வணக்கம் நண்பர்களே. கவிஞர் சந்திரா தங்கராஜ் அவர்களின் மிளகு என்ற கவிதை புத்தகத்திலிருந்து முப்பாட்டனின் நிலத்திற்கு என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. நீ அழுகையை நிறுத்து பொன்மலரே. ஆளுயர பொம்மைகள் கடைவிரிக்கப்பட்டிருக்கலாம். பெரும் அங்காடிகளுக்குள் உன்னை அழைத்துச் செல்ல முடியாது. அவை நம் ஏழ்மையை பறைசாற்றுகின்றன. நான் உன்னை நம் பாட்டனின் நிலத்திற்கு கூட்டிச் செல்வேன். அங்கே வயல் நண்டுகளை பிடித்து சாறு பிழிந்து விறகடுப்பில் சமைத்து தருவேன். பூத கண்ணாடிகளுக்குள் தொங்கும் வடிவான ஆடைகள் உன் அழகிற்கு பொருந்தாது கண்ணே. நம் ஊரில் அப்பச்சி கடையில் முப்பாட்டியின் கோட்டிச் சீலை நிறத்தில் தாமரை பூ போட்ட சீட்டி பாவாடையும் கரும்பச்சை நிற தாவணியும் உன் நிறத்திற்கு எடுப்பாக இருக்கும். எஸ்கலேட்டர்கள் உன்னை பயமுறுத்துவதை நான் வெறுக்கிறேன் யாத்திரிகா. உன் மென்பாதம் மண் தரையில் பட நீ நடந்து செல்லும் அழகு மீனாட்சி அம்மனுக்கு ஒப்பானது. நாம் நம் மேற்கு மலையின் அழகை தரிசிப்போம் வா. நன்றி.